ஆண்டு சுதந்திர தின விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமையேற்று கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றி வந்திருக்கும் நமது சங்க உறுப்பினர் திரு தினேஷ்குமார் பி அவர்களையும், நமது சங்கத்தின் நிறுவனர் அவர்களையும் மற்றும் நிர்வாகிகளையும் உறுப்பினர் பெருமக்கள் அனைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது சிறப்பு அழைப்பாளர் எம் தினேஷ்குமார் அவர்களுக்கு அண்ணாச்சி PVSN Jayaprakash அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு பரிசினை வழங்குவார். சிறப்பு அழைப்பாளர் எம் தினேஷ்குமார் அவர்களை கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம். அது எப்படி கொடி வைக்கிறது?
Happy Independence Day. So இந்த INIYA IDHAYANGAL SAMOOGA SEVAI சங்கத்தின் சார்பாக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம், பிளட் டொனேஷன் பண்ணிட்டு இருக்கோம், அது போக வந்து நீடி பீப்புளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண உதவி தான். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு ஃபவுண்டேஷன். ஸோ நிறைய பேரோட லைஃப் இப்போ வந்து நம்ம பண்ற உதவிகள் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கு. ஸோ நான் வந்து இந்த சங்கத்தை மூலமா, இந்த சங்கத்துல இருந்து நான் உதவி பண்றது நான் பெருமைப்படுறேன். ஸோ இந்த சங்கத்தின் நிறுவனர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சேவை தொடர வாழ்த்துக்கள். என்னை தலைமை தாங்க அழைத்த சங்கத்தின் நிறுவனர்கள் உறுப்பினர்களுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை சொல்லி இந்த உரையை நிறைவு பெறுகிறேன். நன்றி.